வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்திலிருந்து மிக முக்கியமான செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் குவைத் செய்திகளை இன்று குவைத் செய்திகளை தருவதற்காக வந்திருக்கின்றோம். மிக நீண்ட நாட்களின் பின்னர் குவைத்தினுடைய விசா காலம் முடிந்தும் சட்டவிரோதமாக தங்கும் வெளிநாட்டவருக்கு அபராதம் 5ஆம் தேதி தொடக்கம் உயர்கின்றது. குவைத்தில் குடியுரிமை மீறல்களுக்கான புதிய அபராதங்கள் ஜனவரி 5 தொடக்கம் புதிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு புதிய ஆண்டில் 5ஆம் திகதி அறிமுகப்படுத்த இருப்பதாக உள்துறை அமைச்சு அறிவிக்கின்றனர். விசிட் விசாவில் வந்த பிறகு அதிக காலம் தங்குவதற்கு நாளொன்றுக்கு 10 தினார் அபராதம் என்ற கட்டணம் அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இது நடைமுறையில் மாற்றம். தற்காலிக விசிட் விசா அனுமதி காலாவதியான வெளிநாட்டவர்களுக்கும் குடியிருப்பு விசா காலாவதியான பிறகும் நாட்டை விட்டு வெளியேற மறுத்த வெளிநாட்டவர்களுக்கும் புதிய முறை பொருந்தும். நாட்டில் விசா காலாவதியான பிறகும் சட்டவிரோதமாக தங்குகின்ற வெளிநாட்டவருக்கு விதிக்கப்பட்ட அதிகபட்ச அபராத தொகை 600 தினார்களிலிருந்து குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை புதிய நடைமுறை கொண்டு வருகின்றது. இந்த அபராதங்கள் ஜனவரி 5 தொடக்கம் அமுலுக்கு வரும் என்று உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கிறது. திருத்தப்பட்ட அபராத தொகை அட்டவணையின் அடிப்படையில் வசிப்பிட குடியுரிமை வைத்திருப்பவர்களுக்கு அதிகபட்சமாக 1200 தினார்களும், விசிட்டிங் விசாவில் வந்து விசா காலாவதி கடந்தும் சட்டவிரோதமாக தங்குகின்ற வெளிநாட்டவருக்கு அதிகபட்சமாக 2000 தினார் அபராதமும் விதிக்கப்படும். ஆகவே குவைத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கின்றீர்கள் என்பதை ஊகித்துக் கொள்ளுங்கள். குவைத்தில் பணிப்பெண் கொலை வழக்கு குடிமகன் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். குவைத்தில் பணிப்பெண் ஒருவரை கொலை செய்ததாக குவைத்தினுடைய குடிமகன் ஒருவர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருப்பதாக அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பணிப்பெண் ஒருவர், குறிப்பாக அவர் ஆசிய நாட்டவர் என்று சொல்லப்படுகின்றது. எந்த நாட்டவர் என்ற விவரங்கள் வெளியாகவில்லை. ஆகவே ஜகரா கவர்னேட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. 2 மாதங்களுக்கு முன்னரே இந்த கொலை செய்திருக்கின்றார். தன்னுடைய இடத்தில் உடலை புதைத்திருக்கின்றார். காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குமூலமாக சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் பணிப்பெண் குறிப்பாக எந்த நாட்டவர் என்ற விவரங்கள் உடனடியாக எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான கூடுதல் தெளிவான விவரங்கள் வருந்தினத்தில் வெளியாகலாம்.
இதற்கிடையில் குவைத்தி ஒருவர் தன்னுடைய நண்பரை துப்பாக்கியினால் 3 முறை சுட்டு கொலை செய்ததாக மற்றொரு சம்பவம் யாஃப்ரியா பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த 2 கொலைக்கான காரணங்கள் தொடர்பான கூடுதல் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும், இதே நேரத்தில் கடந்த தினம் பிலிப்பைன்ஸ் பணிப்பெண் தன்னுடைய குவைத்தான முதலாளி துன்புறுத்தியதாக பழிவாங்கும் நடவடிக்கை அவருடைய 1.5 வயது மகனை வாஷிங் மிஷினில் போட்டு கொலை செய்த சம்பவம் குவைத்தில் அனைவரையும் பேரதிர்ச்சியடைய செய்திருக்கின்றது. பணிப்பெண் கொலை மற்றும் ஜாஃப்ரியா பகுதியில் நண்பனை துப்பாக்கியினால் 3 முறை சுட்டு கொலை செய்த ஆகிய இந்த 2 சம்பவங்கள் அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கின்றது. குவைத்தில் குழந்தையை கொடூரமாக கொலை செய்த பணிப்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குவைத்தில் கொடூரமான முறையில் கொலை செய்த குற்றத்தின் அடிப்படையில் வீட்டு பணிப்பெண் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் செய்தி வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக அல் சலாம் பகுதியில் குவைத் குடிமகனான ஒருவர் வீட்டில் வேலை செய்து வந்திருக்கின்றார் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பணிப்பெண். இவர் 1.5 வயது ஆண் குழந்தை ஒன்றை வாஷிங் மிஷினில் சுத்தம் செய்ய வேண்டிய பொருட்களுடன் சேர்த்து உள்ளே போட்ட பிறகு வாஷிங் மிஷினை ஆன் செய்திருக்கின்றார். குழந்தையின் அலறல் சத்தம் கேட்ட காரணத்தினால் குடும்பத்தினர் தேடிய போது வாஷிங் மிஷினில் குழந்தை கிடந்ததை கண்டுள்ளார். மகனை பிரித்தெடுத்து யாஃபர் மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். மருத்துவமனை வந்து பார்த்தபோது குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. உள்துறை அமைச்சுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதுடன் தப்பியோடிய பணிப்பெண்ணை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். இதற்கிடையில் காவல்துறை அதிகாரிகள் சம்பவம் தொடர்பாக பணிப்பெண்ணிடம் நடத்திய கூடுதல் விசாரணையில் சம்பவம் கொலை என்று தெரிய வருகிறது. வீட்டின் உரிமையாளர் தன்னை துன்புறுத்தியதன் அடிப்படையில் இதற்கு பழிக்கு பழி வாங்கும் வகையில் இந்த குற்றத்தை தான் செய்ததாக சொல்லியிருக்கின்றார். குவைத்தில் பிலிப்பைன்ஸுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகள் கடந்த காலங்களில் உள்நாட்டு தொழிலாளர் சந்திக்கின்ற பிரச்சினையை தொடர்ந்து மிக மோசமாக இருந்தது. நீண்ட பேச்சுவார்த்தையின் பிறகு இரண்டு நாடுகளுக்கிடையில் தொழிலாளர் ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்ட சில மாதங்களின் பிறகு பிலிப்பைன்ஸ் வீட்டுப் பணியாளர் கொலை வழக்கில் கைதாகி இருக்கின்றார். குவைத் வேலை செய்கின்ற பிலிப்பைன்ஸ் சமூகத்தை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இது குவைத்தைச் சேர்ந்த பணிப்பெண்களுக்கு, குவைத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பணிப்பெண்களுக்கும் இது ஒரு வகையான ஒரு சுகமான செய்திதான். ஏனென்றால் இந்த பணிப்பெண் செய்த செயலுக்கு பிற பணிப்பெண்களும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று சொல்ல முடிகின்றது. இந்த செயலுக்கு தண்டனை கடுமையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குவைத்தில் குளிர்காலம் வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே குளிர்காலம் தொடர்பான செய்தி ஒன்றையும் பார்த்து விடுவோம். குவைத்தில் கடுமையான குளிர் வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. குவைத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத கடுமையான குளிர் உணரத் தொடங்கியிருக்கின்றது. 10 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு நாடு கடும் குளிரை சந்தித்திருக்கின்றது. குறிப்பாக 30 டிகிரி செல்சியஸாக இருந்தது டிசம்பர் 24ஆம் திகதி அன்று. டிசம்பர் மாதத்தில் மிக குறைந்த வெப்பநிலை என்று சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டிசம்பர் 29ஆம் திகதி 1.5 டிகிரி செல்சியஸாக பதிவாகி இருக்கின்றது. இதற்கிடையே வரலாற்றில் புள்ளி தரவுகளின் அடிப்படையில் ஜனவரி 4ஆம் திகதி அன்று 4.5 டிகிரி செல்சியஸ் பதிவாக இருக்கும் என்றும் அதேவேளை நாட்டில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் வெப்பநிலை தொடர்பான தகவல்களையும் கொமெண்டில் பதிவிடுங்கள். குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரக வளாகத்தில் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டங்கள் மிக சிறப்பான முறையில் இடம்பெற்றிருக்கின்றது. குவைத்துக்கான இலங்கை தூதுவர் தலைமையில் இந்த சிறப்பு கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருப்பதாக இலங்கை தூதரகம் அறிவிக்கின்றது. போலியான ஏஜென்டினால் குவைத்தில் பரிதவித்த பட்டதாரி இளைஞர்கள் இந்திய தூதரக அதிரடி நடவடிக்கையில் தாயகம் அனுப்பி வைத்த வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளையினர். குவைத் நாட்டைச் சேர்ந்த தோழர் குவைத் நாட்டுக்கு மின் பொறியியலாளர் பணிக்காக வந்துள்ளார். பல வண்ண கனவுகளுடன் பணி ஆரம்பித்து ஆசைப்பட்ட அவருக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. போலியான ஏஜென்ட் சொன்ன வேலையில்லை, சரியான உணவில்லை, பாலைவன பகுதியில் கூலி வேலை தொடரலாம் என்ற ஊதியம் செய்வதறியாது தவித்த அவருக்கு மன வேதனையில் உடலில் பலகீனம் ஏற்பட போலி ஏஜென்டால் ஏமாற்றப்பட்ட தமிழர் தவறான எண்ணத்துக்கு செல்லும் மனநிலைக்கு தள்ளப்பட்டார். இது குறித்து பாதிக்கப்பட்டவர் குடும்பத்துக்கு கண்ணீர் மல்க சொல்ல பதறிப்போனார்கள். வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை குவைத் மண்டலம் குறித்து கேள்விப்பட்டு தமிழ்நாடு நிர்வாகிகள் கண்ணன், கமால் ஆகியோரை தொடர்பு கொண்டு தன் மகனை மீட்டுத்தர மனு கொடுத்தனர். இந்த சூழலில் இந்திய தூதரகத்தில் பணிபுரியும் ஷாஜகான் அவர்கள் அவரது முதலாளிக்கு தொடர்பு கொண்டு எவ்வித சிக்கலுமின்றி பாஸ்போர்ட் வாங்கி கொடுத்தார். இந்திய தூதரகத்தின் உதவியுடன் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை மூலம் தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். சங்கத்தின் மூத்த நிர்வாகிகள் நவ்சாத் மற்றும் அஸ்பர், முத்துராமலிங்கம், ஐயப்பன் நூரப்பா ஆகியோர் வழியனுப்ப சென்ற நிலையில் சிவில் ஐடி உருவத்தில் பிரச்சினை வர தாயகம் செல்ல முடியாத நிலைமை உருவானது. மீண்டும் இந்திய தூதரகத்தில் முறையிட தூதரகம் அந்த முதலாளியை அழைத்து கடுமை கடுமை காட்ட விசாவை ரத்து செய்து கொடுத்தார். அதன் அடிப்படையில் தாயகம் சென்றிருக்கின்றார். பல மாதங்கள் ஆக வேண்டிய பிரச்சினை 2 வாரத்தில் இவர் தாயகம் செல்ல பேருதவி செய்த இந்திய தூதரகத்துக்கும் அங்கு பணிபுரியும் ஷாஜகான் அவர்களுக்கும் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்த மகிழ்வான செய்தி அறிந்த அவரது பெற்றோர் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். செய்தி அஸ்பர், மக்கள் தொடர்பாளர், வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை குவைத் மண்டலத்தினர். வருகின்ற ஜனவரி 3ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு திருவண்ணாமலையில் போலி ஏஜென்ட்டுகளால் பாதிக்கப்படும் தமிழர்களுக்காக மாபெரும் விழிப்புணர்வு பேரணி இடம்பெற இருக்கின்றது காலை 8 மணிக்கு என்பதை அறியத் தருகின்றோம்.